வணக்கம். எதிர்நீச்சல் பார்வையாளர்களுக்கும் நேயர்களுக்கும் இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடிவின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கடந்த இரண்டு தினங்களாக உலகம் முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொன்னால் அது வந்து அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பதவியேற்பு நிகழ்ச்சியாகும். அது ஒரு நிகழ்ச்சி மட்டும் இல்லை, அந்த வாஷிங்டனில் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய தலைமையகத்தில் அவர் பதவியேற்பு விழா விழா விழாவை நடத்தியிருக்கிறார். அந்த விழாவில் அவர் முன்வைத்த கருத்துக்களும் கையெழுத்திட்ட செய்திகளும் தான் இப்போது உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. அந்த பரபரப்பை ஒரு சாதாரண தொழிலாளர் அல்லது ஒரு வளர்ந்து வரும் நாடுகளினுடைய மக்கள் பிரதிநிதிகள் அல்லது வளர்ந்து வரும் நாடுகளினுடைய மக்கள் எப்படி இதை பார்க்க வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நாம் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் ஒரு சில கருத்துக்களை நாங்கள் வந்து இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஒன்று, இந்தியர்களுக்கு அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறை பதவியேற்றது வரவா சாபமா, வரமா சாபமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. யாரும் யாருக்கு வரம் தருவதில்லை அப்படிங்கிறது இருந்தால் கூட உண்மையிலேயே ஏகாதிபத்தியத்தினுடைய அதிபர் பொறுப்புக்கு அது குடியரசுத் தலைவர், குடியரசுக் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பில் வந்திருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்பாக இருந்தாலும் சரி, ஜனநாயக கட்சியினுடைய பிரதிநிதியாக தலைவர் பொறுப்பிற்கு, குடியரசுத் தலைவர் பொறுப்பிற்கு வந்த ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பிடேனான இருந்தாலும் சரி, அல்லது இதே இரண்டு கட்சிகள் சார்பில் கடந்த பல பத்தாண்டுகளாக அமெரிக்காவை ஆட்சி செய்த அதிபர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாரும் உலகில் இருக்கிற இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளுக்கு உதவியாக, சாதகமாக ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடியவர்களாக இருந்ததில்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா அது ஜனநாயக கட்சி ஆனாலும் குடியரசுக் கட்சி ஆனாலும் அந்த இரண்டு கட்சிகளுடைய தலைவர் பொறுப்புக்கு வரக்கூடிய, அதிபர் பொறுப்புக்கு வரக்கூடிய நபர்கள் இந்த வளர்ந்து வரும் மூன்றாம் உலக நாடுகளை சுரண்டி செல்வம் சேர்ப்பதில் தான் கவனம் செலுத்தியிருக்கிறாங்க. அந்த கவனத்தை இப்போது அப்பட்டமாக, துணிச்சலாக ஒரு ஒரு நாட்டினுடைய அதிபர், நான் ஏகாதிபத்தியவாதி, நான் உலகை அடக்கியாள வந்தவன் என்கிற ஒரு ஆணவத்தோடு பேசுகிற நபராக நமக்கு ட்ரம்ப் தெரிகிறார். மற்றவர்களெல்லாம் அப்படி இல்லை, அமைதியாக அவர்களுடைய நாட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்தாங்க. ட்ரம்ப் ஆணவத்தோடு பேசுவதும் செய்வதுமாக இருப்பது சற்று எரிச்சல் தரக்கூடியதாக இருக்குது. மற்றவர்கள் அதை அமைதியாக தனக்கு வேண்டிய விஷயத்தை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா ஆணவம் அப்படின்றத முதலில் புரிந்து கொள்ளணும். ரெண்டு, மற்றவர்கள் சொல்லி நமக்கு புரியாதது இப்போ இவர் சொல்லுவதன் மூலம் புரியுது. எனவே ஏகாதிபத்திய நாடுகளின் சுரண்டலுக்கு எதிராக வலுவான போராட்டத்தை இந்த வளரும் நாடுகளின் மக்கள் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றதும் இதில் வெளிப்படுது. உதாரணத்துக்கு இந்தியா. இந்தியா மீது இப்போ மோடி முன்வைத்திருக்க, ட்ரம்ப் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இரண்டு. ஒன்று, இதுவரையிலும் அமெரிக்க நாடு பின்பற்றி வந்த ஒரு கொள்கை, அங்கு பிறக்கக்கூடிய அந்த நாட்டில் ஒரு குழந்தை, ஒரு மகப்பேறு சிகிச்சை நடந்து குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை என்பது வழங்க வேண்டும் என்ற சட்டம் இருந்தது. இப்போது அதை நீக்கிறாங்க. பிற நாட்டிலிருந்து வந்து சிகிச்சை எடுக்கக்கூடியவர்கள், அங்கே குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த குழந்தைக்கு இனி வரக்கூடிய நாட்களில் குடியுரிமை இருக்காது, அப்படி நாங்கள் வழங்குவதில்லை, நிறுத்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டு, ஹெச்என்பி விசா. இந்த ஹெச்என்பி விசா என்ன? இது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலாளிகள் வேலை வழங்குவர், அந்த எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உலகில் எந்த ஒரு நாட்டிலிருந்தும் ஒரு தொழிலாளியை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வேலைக்கு அமர்த்தி கொள்ளுகிற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார். அப்படி அமர்த்தி கொள்ளுகிற போது, வேலைக்கு அமர்த்தி கொள்ளுகிற போது அவருக்கு வழங்கக்கூடிய விசாவுக்கு பேர் தான் ஹெச் ஒன் பி விசா. இந்த ஹெச் ஒன் பி விசா இனி வழங்கப்படாது என்று பேசியிருக்கிறார். இதன் மூலம் சுமார் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் அங்கே வேலையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டிருக்கிற இந்தியர்களுக்கு உடனடியாக தலைக்கு மேல் கத்தி தொங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இது மிகப்பெரிய ஆபத்து. மூன்றாவது பெரிய ஆபத்து, இந்தியாவினுடைய குடிமக்கள், என்ஆர்ஐ என்று சொல்லப்படக்கூடியவர்கள், இந்தியாவினுடைய மக்கள் அமெரிக்காவில் வாழக்கூடியவர்கள் சுமார் அறுபது லட்சம் பேர். அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலை இந்த விஷயம் வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஏசியா கண்டத்திலிருந்து போயிருக்கக்கூடிய சீனர்களுக்கு, கொரியர்களுக்கு, இதர பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்களுக்கு இது பொருந்தும். அதே போல் ஆப்பிரிக்கர்களுக்கு இது பொருந்தும். மூன்றாவதாக மெக்சிகோவிலிருந்து ப புலம்பெயர்ந்து வரக்கூடியவர்களை கட்டுப்படுத்துவதற்கு என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு மிக மோசமான நடவடிக்கையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ட்ரம்ப்புக்கு ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. ட்ரம்பினுடைய பூர்வீகம் எது என்றால் ஜெர்மன் என்று சொல்லப்படுகிறது. ட்ரம்பே புலம்பெயர்ந்து போன அவருடைய மூதாதையரின் காரணமாக அமெரிக்க குடியுரிமை பெற்றவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, பரக் ஒபாமா என்று சொல்லக்கூடிய ஜனநாயக கட்சியினுடைய பிரதிநிதியாக இருந்தவர், அவருடைய மூதாதையர் ஆப்பிரிக்காவிலிருந்து போனவர்கள். இப்போது ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட கமலா ஹாரிஸ் இந்திய குடியுரிமை, இந்தியாவினுடைய பிரஜையாக இருந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனவர். எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஜேடி வேலஸ் என்று சொல்லக்கூடிய, வேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த துணை அதிபர், அவருக்கும் இந்தியாவினுடைய தொடர்பு வந்து இருக்கிறது. இதெல்லாம் ட்ரம்பினுடைய சந்தர்ப்பவாத அரசியலை வெளிப்படுத்துது. அதாவது அமெரிக்காவினுடைய முதலாளிகளை தாஜா பண்ண, அமெரிக்காவினுடைய உற்பத்தியை தக்க வைக்க, அமெரிக்காவினுடைய மேலாண்மையை வெளி உலகத்துக்கு சொல்ல அவர் இந்தியாவை எதிரியாக சித்தரிக்கிறார், ஆப்பிரிக்காவை எதிரியாக சித்தரிக்கிறார், மெக்சிகோவை இழிவானவர்களாக சித்தரிக்கிறார். அதே நேரம் அமெரிக்காவினுடைய செல்வ வளத்திற்கு காரணம் என்று கேட்டால் அமெரிக்காவின் ஆப்பிரிக்காவினுடைய கருப்பர்கள், இந்தியாவினுடைய உழைப்பாளி மக்கள், ஆசிய கண்டத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள், இப்படியெல்லாம் நாம் நிறைய பார்க்குறோம். அமெரிக்கா என்கிற இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அமெரிக்க குடியரசு என்று சொல்லக்கூடிய அந்த நாடு ஐரிஸிலிருந்து போனவங்களும் இருக்குது, லித்வேனியாவிலேருந்து போனவங்க இருக்காங்க, லாட்வியாவிலேருந்து போனவங்க இருக்கிறாங்க. என்டையர் யூரோப் கண்டத்திலிருந்து அன்றைக்கு ஏற்பட்ட உணவு பஞ்சத்தின் காரணமாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் புலம்பெயர்ந்து அமெரிக்காவிற்கு போய் செட்டிலான மக்கள் மிக அதிகம். இந்த வரலாறெல்லாம் தெரியாமல் ட்ரம்ப் பேசவில்லை. ட்ரம்ப் சும்மா ஒன்றும் உளரல்ல. அவர் ஒரு அடையாள அரசியலை உலக அளவில் முன்னிறுத்துவதற்கு தன்னை பெருமிதப்படுத்துகிறார். கிட்டத்தட்ட வலதுசாரி போக்கில் கடந்த காலத்தில் நாஜிச கட்சியின் ஹிட்லர் கையாண்ட முறையை அவர் கையாளுவதற்கு முயற்சி பண்ணுகிறார். தன்னை தனித்துவமானவராக காட்டிக்கொள்ளுகிற ஒரு வேலையை செய்கிறார். இது மிகுந்த ஆபத்தான ஒன்று என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இரண்டு, அவர் முன்வைத்திருக்கக்கூடிய டாலர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்கள் வந்து டாலரில் தான் உலக பரிவர்த்தனை மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொள்ளாமல் வேறு நாட்டு நாணயங்களோடு பரிவர்த்தனைகள் செய்து கொண்டால் அந்த நாட்டினுடைய பொருளை அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யும் போது நாங்கள் இருபத்தைந்து சதமான வரி கூடுதலாக விதிப்போம் என்று இந்தியாவை மிரட்டுறார். இந்தியா வந்து நீ அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்கணும். பிரிக்ஸ் என்று சொல்லக்கூடிய Brazil, Russia, India, China, South Africa இதனுடைய கூட்டு நாடுகள் கிட்டத்தட்ட பத்தொன்பது நாடுகள் வரையிலும் உறுப்பு நாடுகளாக மாறி இருக்கு. இவங்க ஒரு புதிய பரிவர்த்தனைக்கு நோக்கி போறாங்க. உலக அளவில் அமெரிக்காவினுடைய ஒரு துருவ ஆதிக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு, சுயேட்சையாக இயங்குவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறாங்க. அப்படி முயற்சிக்கக்கூடிய விதத்தை கட்டுப்படுத்துவதற்கு இந்த ஆயுதத்தை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இது நேருவினுடைய இந்தியாவினுடைய பாரம்பரிய நேருவின் முன் நேரு முன்வைத்த கொள்கை, அணிசாரா நாடு, அமைப்பு சாரா நாடு, அதன் மூலமான இந்த கொள்கை உலகில் வளர்ந்த எந்த நாட்டுக்கும் துதிபாடுபவர்கள் அல்ல இந்த வளரும் நாடுகள், நாங்கள் சொந்தமாக சுயமாக இயங்கக்கூடியவர்கள் என்று சொன்ன அந்த சர்வதேச அரசியலை எதிர்க்கிற ஒரு கட்டுப்படுத்துகிற ஒரு விஷயத்தை ட்ரம்ப் வந்து முன்வைக்கிறார். இது வந்து மிக மோசமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மூன்றாவது, ட்ரம்ப் இந்த பதவியேற்பு விழாவில் குறிப்பிட்ட விஷயம், நான் பாரிஸ் கிளைமேட் ஒப்பந்தம் ட்ரீட்டி என்று சொல்லக்கூடிய பாரிஸ் காலநிலை பருவநிலை ஒப்பந்தத்தை நான் ஏற்க மறு மறுக்கிறோம், நாங்கள் அதை செவிசாய்க்க மாட்டோம், அமுல்படுத்த மாட்டோம் என்று சொல்றார். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துகிற வகையில், அதாவது இந்த குளோபல் வெப்பம், உலக வெப்பம் வந்து one point five degree C என்று சொல்லக்கூடிய அந்த அளவுக்குள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் உயர்வு. அப்படி அந்த வெப்ப உயர்வு என்பது அதிகரித்தால், இந்த அளவை தாண்டி அதிகரித்தால் பனிப்பாறைகள் உருகி இந்த பூமி நாசமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ வெப்பம் அதிகரிப்பதை தடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் நிலக்கரி மூலமான மின்சார உற்பத்தி, இதர படிம நிலை எரிபொருள்களை பயன்படுத்தி பண்ணக்கூடிய எரிசா எரிசக்தி, இவை வந்து கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இப்போ இவர் என்ன சொல்றாரு, நான் பாரிஸ் பருவநிலை மாற்றம் குறித்த ஒப்பந்தத்தை மதிக்க மாட்டேன், ஏற்க மாட்டேன், கையெழுத்திட கையெழுத்திட்டதை திரும்ப பெறுகிறேன் என்று சொல்றார். அதன் மூலம் எந்த ஒரு விஷயத்தை அவர் நிலைநாட்ட விரும்புகிறார்னா, மெக்சிகோல இருந்து நிலக்கரி எடுக்க போறார், மெக்சிகோல இருந்து இதர தாது வளங்களை எடுக்க போகிறார். இதன் மூலம் மிகப்பெரிய அளவில் புவி வெப்பமயமாதலுக்கான கார்பன் வெளியீடு, கார்பன் எமிஷன் உமிழ்தல், கார்பன் எம் உமிழ்தல் என்பது கரியமில வாயு உரி உமிழ்தல் என்பது அதிகரிக்கும். அது வந்து புவி வெப்பமயமாதலுக்கு இட்டு செல்லும். அப்படி இட்டு செல்வது காலநிலை மாற்றம் குறித்த ஒப்பந்தத்தை கைய அது குறித்த கவலையை, அது குறித்த பல்வேறு விதமான விவாதங்களை எல்லாம் சின்னாபின்னப்படுத்துகிற ஒரு மேலாதிக்கத்தை ட்ரம்ப் வந்து செய்கிறார். இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். மெக்சிகோவிலிருந்து மக்கள் வரக்கூடாது, ஆனால் மெக்சிகோக்குள்ளே இருக்கக்கூடிய நிலக்கரியும் இதர கரிம கனிம வளங்களும் எனக்கு தேவை என்று சொல்லுவது முழுக்க முழுக்க மேலாதிக்க வெறியை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. இதை வந்து உலக மக்கள் ஏற்கக்கூடாது, நிராகரிக்க வேண்டும். குறிப்பாக இந்திய மக்கள் ஏகாதிபத்திய எதிர்ப்பிலே வலுவாக போராடிய அனுபவம் இருக்கிறது. இந்த விஷயங்களை எல்லாம் எதிர்க்கணும். ஏன்னா இந்த பருவநிலை மாற்றத்தும் குறித்த விஷயங்களை கட்டுப்படுத்தணும்னா அமெரிக்கா நிதி கொடுக்கணும். அதிகமாக உலக மக்களை சுரண்டி கொளுத்த நாடுன்னா அமெரிக்கா. அப்போ அந்த அமெரிக்கா இந்த எதிர்காலத்தில் இது போன்ற பருவநிலை மாற்றங்கள் அதிகரிக்கக்கூடாது. இப்போவே வெயில் அடிக்கிற காலத்தில் கடுமையாக வெயில் வந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு இருக்குது. மழைக்காலத்தில் மேக வெடிப்பு என்று சொல்கிறாங்க, அவ்வளவு மழை பெய்யுது. இப்போ இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தப்படணும். ஜனவரியில் ஒருபோதும் மழை பெய்கிற வழக்கம் வந்து கிடையாது. ஆனால் டெல்டா மாவட்டம் முழுவதும் ஜனவரியில் மழை பெய்து விளைச்சல் எல்லாம் நாசமாகி போச்சு. இப்போ உணவுப் பொருள்கள் நாசமாகுது, வாழ்விடம் நாசமாகுது, இதர பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தான் இந்த புவி வெப்பமயமாதலை தடுக்கிற மாநாடு நடக்கிறது. பருவநிலை மாற்றம் குறித்த ஒப்பந்தங்கள் செய்யப்படுகிறது. இதில் வளர்ந்த நாடுகள், ஏகாதிபத்திய நாடுகள் கூடுதல் பொருட்செலவை செய்ய வேண்டும் என்கிற விதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் உடைக்கக்கூடிய வேலையை ட்ரம்ப் செய்கிறார். நாம் ஏற்கக்கூடாது என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்து ஐந்தாவதான முக்கியமான விஷயம் வந்து ட்ரம்பினுடைய அறிவிப்பில் டபிள்யூஹெச்ஓ என்று சொல்லக்கூடிய உலக சுகாதார மையத்தில் இருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொல்றார். இதுவும் உலக சுகாதாரம் குறித்த புரிதலை கொண்டு நீங்கள் வந்து கொரோனா காலத்தில் தான் ட்ரம்ப் வந்து அதிபர் தேர்தலில் தோற்று போனார். கொரோனா காலத்தில் தான் அமெ அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ட்ரம்ப் அந்த நாட்டு மக்களால் முழுமையாக நிராகரிக்கப்பட்டார். அப்படியான ஒரு கொரோனா பாதிப்பை சரியாக கையாள முடியாத ஒரு அதிபராக ட்ரம்ப் இருந்தார். அப்போ அவருடைய அந்த செயலின்மை, அவருடைய பலவீனம் அம்பலப்பட்டு போய் தோற்றுப்போன ஒருவர் இப்போது மீண்டும் ஜெயித்து வெற்றி பெற்று டபிள்யூஹெச்ஓவை நிராகரிக்கிறேன், ஏற்க மறுக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் சம்பந்தப்பட்ட விதிமுறைகளை ஏற்க மறுக்கிற ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒன்றும் சாதாரண ஒரு அறிவிப்பல்ல, மிகப்பெரிய மக்களுக்கு விடக்கூடிய சவால் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சவாலை நாம் ஏற்றுக்கொண்டு ட்ரம்பின ட்ரம்பினுடைய அந்த ஆதிக்கத்தை, ஆணவத்தை, திமிரை நாம் வந்து கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த திமிரெல்லாம், ஆணவமெல்லாம் முழுக்க முழுக்க ஏகாதிபத்தியத்தினுடைய திமிராகவும் ஏகாதிபத்தியத்தினுடைய ஆணவமாகவும் அது இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்து ஒட்டுமொத்த அமெரிக்க குடிமக்களுக்கே ட்ரம்பினுடைய அறிவிப்பு ஏராளமான ஜனநாயக விரோத செயல்களை வெளிப்படுத்தியிருக்கு. அதோட வெளிப்பாடு தான் இருபத்தொன்னு இருபதாம் தேதி அவர் பதவியேற்கிறார், இருபத்தி மூணு இன்றைக்கு. இந்த இரண்டு மூன்று தினங்களில் அமெரிக்காவில் ஏறத்தாழ தொண்ணூறுக்கும் அதிகமான நகரங்களில் பிரம்மாண்டமான மக்கள் ஆங்காங்கே திரண்டு போராட்டங்களை நடத்தக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து அமெரிக்க மக்களே ஏற்கவில்லை என்கிற அளவிற்கு ட்ரம்பினுடைய செயல்பாடுகள் முதல் நாளிலேயே ஒரு கடும் கண்டனத்தை சந்திக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய நபராக அவர் இருக்கிறார். இப்போ இது வந்து ஏதோ ஒரு சாதாரண செய்தியாக கடந்து செல்லுகிற விஷயம் அல்ல, இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்க வேண்டும். அடுத்து ஆறா அந்த ஆறாவது விஷயம், அவர் அந்த நாட்டினுடைய மக்கள் அவருடைய ஜனநாயக விரோத செயலை எதிர்த்தார்கள் என்று சொல்லுகிற போது முக்கியமாக டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அங்கே அவர் சொல்லும்போது இனிமே இரண்டு பாலினத்தவர் மட்டும்தான் அமெரிக்காவில் அங்கீகரிக்கப்படுவார்கள், மூன்றாம் பாலினத்தவர் என்று யாரும் இல்லை, அவர்களை அங்கீகரிக்க மறுப்போம் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் வந்து ஜனநாயக விரோதமான நடவடிக்கை. மூன்றாம் பாலினத்தவர் யார்? பிறப்பால் வந்தாங்களா? எப்படி ஜா ஜாதி சாதி என்பது பிறப்பால் அடையாளம் காணப்படுகிறது, மதம் என்பது பிறப்பால் அடையாளம் காணப்படுகிறது. மூன்றாம் பாலினத்தவர் நீங்க பிறப்பால் அடையாளம் காணுவீங்களா? அது வளர்ச்சியின் போது ப குரோமோசோம்களின் மாற்றத்தால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்பதை உலக அளவில் அறிவியல் பூர்வமாக சொல்லி கொண்டிருக்கிற காலத்தில் மூன்றாம் பாலினத்தவரை நான் ஏற்க மாட்டேன் என்றால், அப்படியானால் அவர்கள் தங்களுடைய வளர்ச்சி காலத்தில், இந்த பதின் வயது காலத்தில் அவர்களுக்கு ஏற்படுகிற உடல் மாற்றங்களின் காரணமாக மூன்றாம் பாலினத்தவராக மாறுகிறார் என்றால் நீங்க என்ன அவங்களை அழிச்சிடுவீங்களா? அழிப்பதற்கு யார் உரிமை கொடுத்தது? அப்படியான ஒரு மானுட அவர்கள் மானுடர்கள் இல்லையா? அந்த மானுடர்களை அழிப்பது என்பது எவ்வளவு மோசமான இழிவான செயல் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு சர்ச்சைக்குரிய நபராக டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் வந்திருக்கிறார். அவர் அதிபரானது அமெரிக்காவிற்கு மட்டும்தான். அமெரிக்க மக்கள் பார்த்து கொள்ளுவார்கள், அமெரிக்காவினுடைய ஜனநாயக சக்திகள் பார்த்து கொள்ளுவார்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இதர சமூக ஆர்வலர்கள் அதை பார்த்து கொள்வார்கள் என்று மட்டும் நாம் இருக்க முடியாது. அங்கே போராட்டம் என்பது நிச்சயமாக ஜனநாயகத்திற்கும் எதேச்சதிகாரத்துக்குமான போராட்டமாக மாறும். அப்படி மாறுகிற போது உலகம் முழுவதும் ஜனநாயகத்தை நேசிக்கிற, உலகம் முழுவதும் சரியான கண்ணோட்டங்களை கொண்டிருக்கிற, உலகம் முழுவதும் புவி வெப்பமயமாதலுக்கு எதிரான போராட்ட உணர்வு கொண்ட, உலகம் முழுவதும் உழைப்பை அங்கீகரிக்கிற, இந்தியா போன்ற வளரும் நாடுகளின் மக்கள் பிற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் மண்ணள்ளி போட நினைக்கிற இந்த ட்ரம்பினுடைய கொள்கைக்கு மாறான செயல்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு ஜனநாயக சக்திகள் வலுப்பெறுவது என்பதை தவிர மாற்று இல்லை. மோடி நிச்சயமாக செய்ய மாட்டார். மோடியை பொறுத்தவரை அவருக்கு வந்து அங்கே ஒரு பாஸ்டன் நகரத்தில் ஒரு மிகப்பெரிய ஹவுடி மோடி என்று வரவேற்பு கொடுத்தார். நமஸ்தே ட்ரம்ப் என்று இவர் வரவேற்பு கொடுத்தார். அதற்கு பிறகுதான் ட்ரம்ப் தோற்றார் என்பது வேறு விஷயம். ஆனால் மோடியை பொறுத்தவரை இவர் ஒரு வலதுசாரி, ட்ரம்பை பொறுத்தவரை அவர் ஒரு வலதுசாரி. இந்த வலதுசாரி சக்திகள் எப்படி வேண்டுமானாலும் நடவடிக்கை எடுக்கலாம். ஜனநாயக சக்திகள் விழிப்போடு இருந்து இந்த மேலாதிக்கத்தை, இந்த ஆணவத்தை, இந்த அதிகார திமிரை நாம் முறியடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்றுதான் ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழா உரையை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.